Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த நவம்பர் மாதத்துக்கு என்ன வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு அதற்கான பலன்கள் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசி இந்த மாதம் உங்களுக்கான எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ உங்களுடைய எனர்ஜியானது எதெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் வந்து உங்கள் கைவிட்டு போச்சோ, யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் ஏமாற்றம் கொடுத்தாங்களோ அதெல்லாம் ஈடு கட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க, அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதை நினச்சி அது அதிகப்படியான வருத்தமும் அடைவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ உங்களுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப கான்ஃப்ளிக்டாக இருக்கும். அதாவது எண்ணங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு நாளைக்கு வேற மாதிரி இருக்கும். ஸோ பேலன்ஸ்டாக இருக்காது. உங்களுடைய தாட் ப்ராசஸ் ரொம்ப இம்பேலன்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா உங்களோட எனர்ஜி பொறுத்த வரைக்கும் பழைய விஷயங்களே திரும்பி திரும்பி பார்க்கறது, ஒரு பழைய பேக்கேஜஸ் கேரி ஓவர் பண்ணுறது, இது உங்களுக்கு அதிகமாக இருக்கும் உங்களோட எண்ணங்களில். உங்களோட எனர்ஜி அதை தான் உங்களை வந்து புஷ் ஃபார்வர்ட் பண்ணும். ஸோ அப்போது நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹானஸ்டாக இருக்கிறீங்க அந்த ஒரு விஷயத்தையும் அது வந்து வெளிக்காட்டும். ஸோ ஃபைனலி வந்து நீங்கள் தான் உங்களுக்கு ஹானஸ்டாக இருக்கீங்க, வேற யாரும் எந்த விஷயமும் உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய வகையில் ஹானஸ்டாக இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அதை வந்து உங்களுக்கு ரிமெம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ விருச்சிக ராசி இந்த நவம்பர் மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களோட வேலையில நீங்கள் அதிகப்படியாக ஈடுபாடு கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. எந்த வேலை, எந்த தொழில், இல்லை எந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கான கடமை, உங்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்யணும். ஸோ ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறது கூட தப்பே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா கூட சதா ஏதாவது பற்றி யோசிச்சுக்கிட்டே ஒரு மூலையில் உட்காரதை விட்டுட்டு உங்களுடைய வேலைகளை இன்னும் வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு விஷயங்கள் வேலையை தவிர்த்துட்டு, அதாவது வேலை சார்ந்த நேரம் அதை தாண்டி கூட உங்களுக்கான ஒரு ஹாபிஸ் இருக்கும், க்ரியேட்டிவ் மைண்ட் செட் இருக்கும், அதை வந்து நீங்கள் செயலில் வெளிப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி செய்யலாம். அண்ட் வேலையில் தொழிலில் இருக்கவங்க உங்களுடைய வேலையில் அதிகமான கான்சன்ட்ரேஷன், அதிகமான ஃபோக்கஸ் வந்து பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணுறது கூட தப்பே இல்லை. இந்த மாதம் அப்படியான விஷயங்களை நீங்கள் செஞ்சால் ரொம்ப பெஸ்ட்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ விருச்சிக ராசி இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டான விஷயங்கள்லாம் வந்து மேற்கொள்ளக்கூடாது. உங்கள் மேலே ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் எடுத்துக்கிறது, ஓகே எனக்கு நானே எனாஃப், நானே எல்லாமே பார்த்துப்பேன், தனியாக எல்லாமே பார்த்துப்பேன், ஏன்னா எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அந்த மாதிரியான விஷயங்களை கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஸோ சில நேரங்களில் சில விஷயங்களில் சிலருடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. அதனால் நீங்கள் யாரும் எனக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு உங்களோட ரீடிங்கில் இருக்குது.
ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒயிட் அண்ட் ரெட் கலர் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணனால உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். மைண்டை மட்டுமே வேலை கொடுத்துக்கிட்டு இல்லாமல் உங்களுடைய உடல் ரீதியாக நீங்கள் வேலை கொடுக்கறதுக்கும் அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஒரு சுறுசுறுப்பு இந்த ஒரு ரெட் கலர் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கும், செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு தைரியம் கொடுக்கும். அண்ட் மன ரீதியான ஒரு அமைதி உங்களுக்கு இந்த ஒயிட் கலர்னால கிடைக்கும். ஸோ ஒரு சமரசமான, ஓகே ஏதோ நம்மளை வந்து ஏமாத்திட்டாங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, ஓகே மன்னிச்சு விட்டுறலாம், அவங்க போயிட்டோம், நம்மளுடைய ஹீல் பண்ணி நம்ம மனதை ஹீல் பண்ணிட்டு ரெக்கவர் பண்ணிட்டு நம்மளுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சமாதான ஒரு உணர்வையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ அப்போ இந்த ரெண்டு கலர்ஸை நீங்கள் அடிக்கடி நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ, உபயோகம் பண்ணக்கூடிய பொருட்கள்லையோ, உடுத்தக்கூடிய ஆடைகள்லையோ நீங்கள் இந்த ரெண்டு கலர்ஸை யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ விருச்சிக ராசியில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்டிசிஷனான ஒரு தருணங்கள் ஏற்படும். உங்களுக்கோ இல்லை உங்களுடைய பார்ட்னருக்கோ எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாம் அப்படின்ற ஒரு குழப்பத்தை கொடுக்கும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விதமான ஹோப்லெஸ்ஸான ஒரு தன்மையை கூட கொடுக்கும். அவங்க மேலே எனக்கு நம்பிக்கை பெருசாக வரல, இவங்க மேலே எனக்கு நம்பிக்கை பெருசாக வரல. ஸோ ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் கொடுக்கறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு டவுட் கொடுக்கறது, டவுட் படுறது, அதாவது சந்தேகப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அதனால எதையுமே ஓவராக அனலைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரிவென்ஷனும் வருது இங்கே. ஸோ நீங்களும் உங்கள் பார்ட்னரோ ஏதாவது ஒரு டவுட் வருது அப்படின்னா அதை கிளியர் பண்ணிக்கிறது நல்லது. அதை மேற்கொண்டு நீங்களே ஓவர் அனலைஸ் பண்ணிக்கிறத தவிர்க்கிறதும் நல்லது. ஸோ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கரியர் ரீதியாக அந்த மாதம் எப்படி இருக்கு, இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மனசுக்கு ஒரு இதம் கொடுக்குற மாதிரி, ஒரு சந்தோஷம் கொடுக்குற மாதிரியான சில தருணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அண்ட் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய உள்ளுணர்வு சில வகையான ஐடியாஸ் வந்து கொடுக்கும். அந்த ஐடியாஸ் உங்களுக்கு ஒரு பெஸ்டான சொல்யூஷன்ஸை கிரியேட் பண்ணலாம். உங்களுடைய ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் அந்த ஐடியா வந்து உபயோகமாக இருக்கலாம். ஸோ அண்ட் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஏதோ ஒரு வகையான ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு ஆஃபர் லெட்டர் கூட உங்களை தேடி வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களை நடக்க இருக்கு. ஸோ விருச்சிக ராசியில இருக்கவங்களுக்கு இந்த மாதம் பணம் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும்போது பணம் பொருள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
ஸோ அதில் என்னெல்லாம் வந்து தடைகள் இருக்குது, அதை எப்படி வந்து நம்ம அதை நிவர்த்தி பண்ணலாம், பணத்தடை, பொருளாதார தடை, இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி கிடைக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். புதிய நபர்களினுடைய ஒரு கம்யூனிகேஷன், கான்வர்சேஷன் கூட உங்களுக்கு இந்த ஒரு கிளாரிட்டியை உருவாக்கி கொடுக்கும். அங்கேருந்து கூட உங்களுக்கு ஒரு சிறப்பான ஐடியா கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சதா எந்நேரமும் படிப்பு சார்ந்த விஷயங்களை பற்றி யோசிப்பாங்க. ஸோ வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இந்த மாதம் வந்து நீங்கள் நிறைய அவுட்புட் போடுவீங்க அப்படின்னு இருக்கு. அது சம்டைம்ஸ் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கும். ஸோ நீங்கள் எதற்காக வெயிட் பண்ணீங்களோ, என்ன டைமுக்காக வெயிட் பண்ணீங்களோ அந்த டைமிங் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். ஸோ மேற்கொண்டு நிறைய விஷயங்களை நீங்கள் கையில் எடுப்பீங்க. ரொம்ப வந்து ஆப்டிமிஸ்டிக்காக செயல்படுவீங்க உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அப்படின்னு இருக்கு. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்து இந்த மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடாக இந்த மந்த் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. நிறைய பேரை மன்னிச்சிருவீங்க, நிறைய பேர் உங்களை மன்னிச்சிருவாங்க. அண்ட் ஒரு புதிய விதமான டைரக்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபர்கிவ்னஸ்ன்றது நீங்கள் கொடுக்கறதும் உங்களுக்கு கிடைக்கிறதும் இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். அண்ட் மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு நடக்க இருக்கிறதால, ஸோ உங்கள் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அதற்கான ஒரு நன்மைகளும் இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்றது இருக்குது. ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம் இந்த நவம்பர் மாதத்துக்கு. இப்போ இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கான பலன்கள் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான முருகர், நீங்கள் 27 நட்சத்திர முருகரை இந்த மாதம் முழுவதும் வழிபாடு செய்யணும். 27 நட்சத்திர முருகர் கோவில் இருக்கக்கூடிய அந்த சுயம்பு முருகரை நீங்கள் வழிபாடு செய்யணும். இவரை வழிபடும் போது, பூஜை செய்யும் போதோ, இல்லை நேரில் போய் தரிசனம் பண்ணும் போதோ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வான எண்ணங்கள், பாசிட்டிவான எண்ணங்கள் எல்லாமே அதிகமாகும். அண்ட் நீங்கள் எந்த லட்சியம் இருந்தாலும், அதாவது உங்களுடைய கோல்ஸ் என்னவா இருந்தாலும் அது உங்களுக்கு நிறைவேறப்படும். இந்த மாதம் குறிப்பா இந்த முருகரை நீங்க வழிபடும் போது உங்களுடைய எல்லா விதமான ஆசைகள், எண்ணங்களும் நிறைவேறும் அப்படின்றது உங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. முடிஞ்சா உங்க ஃபேமிலியோட அந்த கோவில போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜா இருக்கு. ஸோ விருச்சிக ராசி நீங்க உங்களுக்கான நவம்பர் மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தீங்க அண்ட் உங்களுக்கான முருகர் மெசேஜும் பார்த்தீங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய இந்த மாதத்துக்கான வேண்டுதல்களையும் தாராளமாக பதிவிடுங்க. நன்றி.